உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தல அஜித் வந்து இப்போ போனி கபூர் ப்ரொடக்ஷன்ஸில் ஹெச் வினோத் டைரக்ஷனில் thala fifty nine படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து தற்போது ஹைதராபாத்தில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இயக்குனர் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் நம்ம தல அஜித் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் மங்காத்தா. கண்டிப்பாக அஜித் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு படம் அப்படின்னா அது இந்த படமாக தான் இருக்கும். இந்த மங்காத்தா படத்துடைய செகண்ட் பார்ட் வந்து எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக கூட ஒரு நிகழ்ச்சியில் வெங்கட் பிரபு வந்து மங்காத்தா படத்துடைய செகண்ட் பார்ட் வந்து சீக்கிரமாகவே வரும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. இந்த சமயத்தில் அஜித் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தற்போது வெங்கட் பிரபு வந்து ஹைதராபாத்தில் போய் நம்ம தல அஜித்தை வந்து மீட் பண்ணியிருக்காரு. இதுக்கான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அந்த this happen good night அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. So maybe Mankatha part two படத்துக்கான பேச்சுவார்த்தை எப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தல அஜித் வந்து போனி கபூர் ப்ரொடக்ஷன்ஸ்லேயே அடுத்ததாக ஒரு படத்தை வந்து நடிக்க போறாரு. மேபி அது கூட மங்காத்தா பார்ட் டூவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான டாக்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா அந்த படத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக மங்காத்தா பார்ட் டூவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மங்காத்தா பார்ட் டூ எப்போ வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்க ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே சீக்கிரமாகவே ஒரு மேசிவான அப்டேட் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க நேற்று தான் நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே விஸ்வாசம் படத்துடைய ஃபிஃப்டியத் டே செலிப்ரேஷனை தமிழ்நாடு முழுவதும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த விஸ்வாசம் திரைப்படம் ரிலீஸ் ஆகி எட்டு வாரங்கள் ஆகியும் இன்னும் தமிழ்நாட்டில் மட்டுமே நூற்றி பத்துக்கும் அதிகமான தேட்டர்ஸில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் கவுண்ட்டு கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இந்த இயர்லேயே ஒரு மிகப்பெரிய பிளாக்பஸ்டரான படம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தல அஜித்துடைய இந்த விஸ்வாசம் படம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த விஸ்வாசம் திரைப்படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் நம்ம தல அஜித் நடிப்பில் மங்காத்தா பாட்டுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.